வணக்கம். ஸ்ரீ பக்த பன்னாஜி ராஜபுத்திரரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். குஜராத் மாநிலத்தில் போகாபூர் என்ற நகரம். அதை ஆண்டு வந்த மன்னன் குமான் சிங் நீதிநெறி தவறாதவன். அவ்வூரில் வாழ்ந்த விஷ்ணு பக்தர் பன்னாஜி அரசரின் நெருங்கிய நண்பர். பன்னாஜி பொருளாசை அற்றவர். அரசன் தன் நண்பனாயிற்றே என்று எந்த சலுகையும் கோராத நன்னெறியாளர். இருவருமாக ஸ்ரீ ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி விழாக்களை விமர்சையாக கொண்டாடினர். திருவிழா காலங்களில் புராண பிரவசனங்கள், நல்ல புராண நாடகங்கள் நடைபெறும். சுவாமி புறப்பாடு ஆனவுடன்தான் சாப்பிடுவார்கள். சுவாமியோடு வீதி உலா வருவார்கள். இதனால் போகாபூரில் பக்தி பயிர் செழித்தது. ஜனங்கள் பாப தோஷங்களுக்கு அஞ்சி நேர்மையாக நடந்து கொண்டதால் திருட்டு பயம் இல்லை, வழக்கு விசாரணை இல்லை. அன்று தீபாவளி. அரசன் உத்தரவுபடி கோவிலில் லட்ச தீபகாட்சி ஏற்பாடானது. கோவிலில் மட்டுமா, பூமியில் உள்ளோர் நட்சத்திர கூட்டமோ என்னும்படி வீடுகள் தோறும் பஜனை மடங்கள், சத்திரங்களில் கூட தீப வரிசைகள் பிரகாசித்தன. கோவிலில் பன்னாஜி உருக்கமாக பஜனை செய்து கொண்டிருந்தார். அரசரும் கைத்தட்டி பவ்யமாக உடன் பாடிக்கொண்டிருந்தார். திடீரென்று பன்னாஜி துள்ளி எழுந்து ஆ ஆ என்றபடி வேஷ்டியை கசக்கி விட்டு கொண்டார். எங்கும் சலசலப்பு, அமைதி கலைந்தது. என்ன என்ன என்றனர். அரசருக்கு ஒரே எரிச்சல். என்ன பன்னாஜி என்றார் பொறுமையை வரவழைத்துக் கொண்டு. துவாரகையில் தீபாராதனை நடக்கும் பொழுது கற்பூர கட்டி சிதறி கண்ணனின் பீதாம்பரத்தில் நெருப்பு பற்றி கொண்டது. அதுதான் கசக்கி விட்டேன், இப்பொழுது அணைந்து விட்டது என்றார் பன்னாஜி. அரசருக்கு பன்னாஜி நாடகமாடுகிறார், மக்களை ஈர்க்க மிகைப்படுத்தி சொல்கிறார் என்ற கோபம். துவாரகை எங்கே, போகாபூர் எங்கே? இவர் மானசீகமாய் துவாரக சன்னதியில் இருந்தாராம். என்ன பாசாங்கு, எதற்காக இப்படி ஒரு வேஷம்? நானும் தான் பரந்தாமனின் வடிவில் ஐக்கியமாகியிருந்தேன், எனக்கு தெரியவில்லையே என்று மருகினார். பிறகு இப்பொழுது பகவான் என்ன நிற வஸ்திரம் அணிந்திருக்கிறார் என்று கேட்க பன்னாஜி சிறிதும் தயங்காமல் பச்சை நிற ஆடை என்றார். பஜனை முடிந்து அரண்மனையை அடைந்து அரசர் பன்னாஜியின் குட்டை உடைக்க வேண்டும் என்று தன் உறவினனான துவாரகபுரி அரசனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். தீபாவளி எப்படி கழிந்தது? துவாரகை கோவிலில் ஏதேனும் விசேஷம் உண்டா? உடனே பதில் வந்தது. தீபாவளி அன்று கோவிலில் லட்ச தீப விழா நடந்தது. நிவேதனம் முடிந்து தீபாராதனை காட்டும் பொழுது அர்ச்சகரின் கவனக்குறைவால் சுவாமியின் அழகிய பச்சை வண்ண பானரஸ் பீதாம்பரத்தில் தீப்பிடித்து கொண்டது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அணைப்பதற்குள் தானே அணைந்து விட்டது. மன்னன் பிரமித்தான். இப்படியும் ஒரு பக்தியா? நான் பன்ஹாஜியை தவறாக மதிப்பிட்டேனே என நொந்து கொண்டான். அவரிடம் ஓடிச் சென்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கொண்டான். அங்கே நடப்பதை இங்கே அறியும் ஆற்றலுள்ள உமது பக்திக்கு முன் நான் தூசு. என்ன விசாலமான ஞானம், என்ன ஐக்கிய பாவம் என்று கொண்டாடி அவருக்கு மானியமாக இரு கிராமங்களை தந்தான். அவரும் அதில் கிடைக்கும் வருவாயில் அதிதி உபச்சாரமும் பாகவத தொண்டும் செய்து வாழ்நாளை கழித்தார். அரசனும் தினந்தோறும் அவரை சந்தித்து வேதாந்த விளக்கங்களை கேட்டுக்கொண்டார். இருவரும் நிலவும் ஒளியும் போல் இணை பிரியாது பக்தியை பரப்பி வந்தனர். பகவன் நாமமே பலம், நாமமே முக்திக்கு சாதனம். இத்துடன் ஸ்ரீ பக்த பன்ஹாஜி ராஜபுத்திரரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பின் ஸ்ரீ பக்த ஜெயமல்லரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.